வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டியில் கஜேந்திர வரதர் நகர். அதாவது நேற்று ஒரு பிளாட்டு பார்த்தோம். அந்த பிளாட்டு பக்கத்துலேயே இன்னொரு பிளாட் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நேற்று போட்ட வீடியோ வந்து யாராவது பார்க்காம இருந்தால் அதை போய் பாருங்கள். அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே தான் வடக்கு பார்த்த பிளாட்டு 4.82 சென்ட், அதே 4.75 சென்ட் வடக்கு பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு வருது. இது வந்து டிடிசிபி அப்ரூவல் கிடையாது. நேற்று வீடியோவில் போட்டது வந்து டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு. இன்றைக்கி வந்து இந்த பிளாட் வந்து டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு கிடையாது. ஆனால் அதே கஜேந்திர வரதர் நகரில் தான் வருது. வடக்கு பார்த்த பிளாட்டு எலேசந்தல் ரோட்லேருந்து உங்களுக்கு 100 மீட்டர் தூரத்தில் வந்துடும். அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பார்ட்டி வந்து ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து 7,25,000ன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.